அகமஸ்மி அபராதி சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அடியனுடைய பிதாமகன் நாள் பார்த்தல யஜ்வா சுவாமி அக்னிஹோத்திரம் சுவாமி எழுந்தார். அவர் இந்த அபராதி சக்கரவர்த்திங்கிறத விசேஷமாக சொல்வார். அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அபராதம், அபராதின்னு அபராதம் பண்ணவர்கள், அபராதம் பண்ணவர்கள் இருக்காள் அவளை ஒருத்த ஒருத்தர் ராஜாவாக இருக்கான்னு வச்சுக்கோ. அபராதத்துக்கு ராஜாவாக இருக்கா, அவெல்லாம் வெறும் ராஜா தான், நான் சக்கரவர்த்தி. அவளுக்கெல்லாம் சக்கர தசரத சக்கரவர்த்திங்கிற மாதிரி இந்த ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக அபராதிகளுக்கெல்லாம் சக்கரவர்த்தியாக நான் இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அகமஸ்மி அபராதி சக்கரவர்த்தி அப்படின்னு. அந்த சுவாமி ரொம்ப இதில் ஊறினவர், இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்லோகங்களில் ஊறினவர். அந்த சுவாமிக்கு ஒரு சமயம் ஒருத்தர் பத்திரிகை கொடுத்தார், கல்யாண பத்திரிகை, அவாத்து கல்யாணத்தில் பத்திரிகை கொடுத்தார். அதில் வந்து பத்திரிகையில் அட்ரஸ் எழுதச்சா ஸ்ரீமதுபயவே அக்னிஹோத்திரம் சுவாமி அப்படின்னு எழுதி கொடுத்தார். அவர் இவர் கொடுத்த உடனே அவர் அவர் கூட்டார், அவர் கொடுத்துட்டு போயிட்டார். அவர் பத்திரிகை பிரித்து பார்த்தா அக்னிஹோத்திரம் சுவாமி அவர் கூட்டார், இங்கே கூட்டார், இங்கே வா அப்படின்னார். இது என்னது இது அப்படின்னார். அக்னிஹோத்திரம் சுவாமின்னு எழுதியிருக்கேன், ஏதாவது அபச்சாரம் ஆகிடுதா அப்படின்னா, இது என்ன அக்னிஹோத்திரம் சுவாமின்னா நித்திய கர்மானுஷ்டானம் பண்ணுறவாள் போய் அந்த சுவாமி நான் சொல்லுவார். அக்னிஹோத்திரங்கிறது நித்திய கர்மானுஷ்டானம். அந்த நித்திய கர்மானுஷ்டானம் பண்ணுற அந்த சுவாமினா அப்புறம் சந்தியாவந்தன சுவாமி, திருவாராதனம் சுவாமி, பிரம்மயஜம் சுவாமி, ஔபாசனம் சுவாமி, இதெல்லாம் ஒன்று ஒன்று சுவாமி ஆகிடுமா? ஏன்பா சாஸ்திரம் சொன்ன ஒரு நித்திய கர்மானுஷ்டானத்தை ஒருத்தன் பண்ணான்னா அதுக்கு போய் ஒரு சுவாமின்னு ஒன்று போடுவாளா அப்படின்னு கேட்டாராம். இவர் பயந்து போயிட்டார். பத்திரிகை கொடுக்க வந்தவர், இல்லை அடியோ உங்களால் பண்ண முடியல, நாங்கள்லாம் விட்டுட்டோம், தேவரீர் பண்ணுறபடினாலே எங்களுக்கும் அது பெருமையாக இருக்குது, அதனால தான் நாங்கள் இதை போடுறோம் அக்னிஹோத்திரம் சுவாமின்னு. நாங்கள் பெ உங்களை உங்களை அக்னிஹோத்திரம் சுவாமின்னு சொன்னால் எங்களுக்கு பெருமை, அதனால் நாங்கள் பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னாராம். அந்த மாதிரி அந்த சுவாமி நைச்சியானுசந்தானத்தில் உச்சகட்டத்திலே நிற்கக்கூடியவர். அவர் சொல்கிறார் அபராதி சக்கரவர்த்திங்கிறதுக்கு அவர் அவர் அர்த்தம் சொல்லி கேட்கணும். என்ன சாதிக்கிறார் அப்படின்னா, லோகத்திலே மகா அபராதிகள் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்கிறான். அடிக்கடி பார்த்தா தெரியும் இதிகாசங்களில். ஒன்று காக்காசுரன், ரெண்டாவது சிசுபாலன். பலிபுஜி சிசுபாலே தாதிருகாகஸ்கரேவா குணலவ சகவாசாத் துவக்ஷமா சங்குச்சந்தின்னு ஒரு ஸ்லோகம். ராமாவதார ராமாவதாரத்தில் பார்த்தோன்னா பெருமாள் கிட்ட மகா அபச்சாரப்பட்டவன் காக்காசுரனா. என்னட்டா பிராட்டியை போய் நேர குத்தினான், மார்பிளை குத்தி பிராட்டி கிட்ட போய் ராஜதாராபதாதம் அப்படின்னு பெயர். அதாவது ராஜா கிட்ட அபச்சாரம் பண்ணால் கூட பரவாயில்ல, ராஜா பத்திரி கிட்ட அபச்சாரம் பண்ணால் வச்சுக்கோங்க, அது ரொம்ப மோசம்னு சட்டமே அப்படிதான். பெண்களிடம் செய்யக்கூடிய தோஷம் இருக்கும் இல்லையோ, அதுக்கு வந்து மூணு மடங்கு பாப்பம் அதிகம். அது பழங்காலத்து சாஸ்திரம் இதெல்லாம். இந்த காலத்தில் அதெல்லாம் புரியாமல் தான் தவிக்கிறான். ஒரு ஆணிடம் செய்யக்கூடிய துரோகம் மாதிரி இல்லை பெண்ணிடம் செய்யக்கூடிய துரோகமோ பெண்ணிடம் செய்யக்கூடிய அபராதமோ. அப்படி கிச்ச ராஜா கிட்ட தப்பு பண்ணாலே அதுவே ராஜா அபராதங்கிறதே பெருசு. அதை போல் பத்து மடங்கு பெருசு ராஜபத்னி அபராதம் அப்படிங்கிறது. அதை தான் இந்த காக்காசுரன் பண்ணியிருக்கான். அபராதம் பண்ணிட்டு அப்படியே முன்னாடி வந்து நிற்கிறான் வேற.
அதனால் மகா அபராதம் பண்ணுறதுக்கு உதாரணமாக காக்காசுரன் எதுக்கு காமிக்கிறான்னா, அவனுக்கு கூட கடைசியில் நல்ல கதி கிடைச்சிருத்து அப்படின்னு. ஆனால் குணலவசகவாசாத்தே, அந்த காக்காசுரன்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குப்பா. லோகத்தில் எல்லாட்டையும் தான் நல்ல குணம் இருக்குது. காக்காசுரன்கிட்ட கூட ஒரு நல்ல குணம் இருக்குது, எங்கிட்ட இல்லைன்னார் அவர். என்ன நல்ல குணம் இருக்குது அப்படின்னா, எத்திசையும் உழன்று ஓடி இளைத்து விழும் காகம் போன்னு மூணு லோகமும் சுற்றி பார்த்துட்டு எங்கேயும் கதி இல்லாமல் பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துக்கு இழைச்சி வந்து நிற்கிறான் இல்லையா காக்காசுரன். அப்படிதானே சரணாகதி பண்ணணும். வேற கதி கெட்டவன் அப்படிதானே, நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன் எனக்கு எந்த கதியும் இல்லைன்னு தானே சரணாகதி பண்ணுறோம். ஆனால் நாம் எப்படி பண்ணுறோம்? எத்தனை கம்பீரமாக நடந்து போகிறோம். கையில் ஒன்றும் இல்லாத பத்து வாழைப்பழத்தை தட்டில் வச்சுண்டு பட்டு வேஷ்டி உடுத்திண்டு கம்பீரமாக போய் சரணாகதி பண்ணுறோமே, இதுவா சரணாகதி? காக்காசுரன் பண்ணது சரணாகதியா? இது சரணாகதியா? நல்லா யோசிச்சு பாருங்க. எத்திசையும் உடன்றோடு சுத்தோ சுத்தோன்னு சுத்துறாமா, மூணு லோகமும் சுத்தினான், எங்கேயும் வழி இல்லாமல் இழைத்து விடறான், உடம்புல நிற்க முடியல அந்த இடத்துல. பெருமாள் திருவடி தவிர வேற வழி இல்லை, சிறகெல்லாம் உதிர்ந்துட்டு இருக்கு. அப்படி போய் வேற கதி கெட்டு போய் சரணாகதி பண்ணா அவனுடைய சரணாகதி எப்படி இருக்கு? நானும் சரணாகதி பண்ணேன் பெயர் வச்சுருக்கேனே, நீ அனுகிரகம் அவனுக்கு பண்ணணுமா எனக்கு பண்ணணுமா? அப்போ என்னாச்சு? அவன்கிட்ட கூட நல்லது இருக்கே, நான் அவனை காட்டிலும் மோசமாயிட்டேனே.